வணக்கம் சகோ, இது மைக்கேல்ஸ் மைண்ட் செட். இந்த வீடியோவில் நம்ம active voice and passive voice அப்படின்னா என்ன, அது எதுக்கு யூஸ் ஆகுதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் கிராமரில் ஒரு 2 மார்க் கொஸ்டினுக்கு யூஸ் ஆகிருக்கும். அதோட நம்ம நிப்பாட்டியிருப்போம். நானும் அதோட நிப்பாட்டிட்டேன். ஆனால் ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸுங்கிறத நம்ம டே டு டே லைஃப்பில் அதிகமாகவே நம்ம யூஸ் பண்ணுற ஒரு விஷயம். So active voice passive வாய்ஸை நம்ம லைஃப்க்கு எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்டிவ் வாய்ஸில் வந்து பேசிவ் வாய்ஸை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த பேராகிராஃப் ரீட் பண்ணி பாருங்கள். ஒரு காலத்தில் மரங்கள் நடப்பட்டன, காடுகள் இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இன்று மரங்கள் வெட்டப்படுகிறது, காடுகள் இயற்கை வளங்கள் அழிக்கப்படுகிறது. ஓகே, இது ஒரு செட் ஆஃப் பேராகிராஃப். இதை ஒரு பக்கம் இருக்கட்டும், இதையும் ரீட் பண்ணி பாருங்க. ஒரு காலத்தில் நம் முன்னோர்கள் மரங்களை நட்டனர், அவர்கள் காடுகள் இயற்கை வளங்களை பாதுகாத்தனர். ஆனால் இன்று நாம் மரங்களை வெட்டுகிறோம், காடுகள் இயற்கை வளங்களை அழிக்கிறோம். இது ஒரு வகையான பேராகிராஃப். இதில் ஃபஸ்ட்டு சொன்ன பேராகிராஃப்க்கும் இப்போ நான் வாசித்த அந்த செகண்ட் பேராகிராஃப்க்கும் ஏதாவது உங்களுக்கு எதுவும் பொருள் மாறுபடலையில. ஃபஸ்ட்டில் சொன்னதும் ஒரே விஷயந்தான், செகண்ட் பேராகிராஃபில் சொன்னதும் ஒரே விஷயந்தான். ஆனால் செகண்ட் சொன்னதில் அந்த செயலை செய்யறது யார் அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. ஒரு காலத்தில் நம்ம முன்னோர்கள் மரங்களை நட்டார்கள் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியுது. இந்த மாதிரி ரெண்டாவது சொன்ன பேராகிராஃபில் செயலை யார் செய்தது என்பது நமக்கு தெரிகிறது. முதல் வாஸ்ததில் செயலை யார் செய்தது என்பது நமக்கு தெரியலை. இந்த மாதிரி ஒரு செயலை யார் செய்தது அப்படின்னு சொல்லி அந்த செயலை செய்த நபருக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னு கேட்டால் அது ஆக்டிவ் வாய்ஸ். செயலை செய்த நபர்கள் முக்கியமல்ல, அவர்களால் செய்யப்பட்ட அந்த செயல்களும் அதனுடைய தாக்கங்களும் முக்கியம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பேசிவ் வாய்ஸை யூஸ் பண்ணணும். இப்போ ஆக்டிவ் வாய்ஸ்க்கான பொருளும் பேசிவ் வாய்ஸ்க்குமான பொருள் ஒன்று தான், பொருளில் எந்த மாற்றமும் இல்லை, ஆனால் முக்கியத்துவத்தில் மாற்றம் இருக்குது. ஆக்டிவ் வாய்ஸில் செயலை செய்த நபர்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறோம், பேசிவ் வாய்ஸில் அவர்களால் செய்யப்பட்ட அந்த செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறோம். ஓகே, இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது இன்னும் சில எக்ஸாம்பிள்ஸோட பார்க்கலாம். ஆக்டிவ் வாய்ஸ், ஒரு தவறு நடந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுவோம். அந்த தவறை செய்தவர் மீது பழி போட்டு அவரை முக்கியத்துவப்படுத்த வேண்டும் என்றால் ஆக்டிவ் வாய்ஸில் எழுதலாம். சப்ஜெக்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் ஆக்டிவ் வாய்ஸை பயன்படுத்தலாம். Example, Anand made a mistake. Anand ஒரு தவறு செய்து விட்டான், ஆனந்த் தான் ஒரு தவறை செஞ்சுவிட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆக்டிவ் வாய்ஸை பயன்படுத்தலாம். இதே இது பேசிவ் வாய்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது? ஆனந்த் தெரியாமல் தவறு செய்து விட்டார், அதனால் தவறு செய்தவர் முக்கியமல்ல, அவரால் செய்யப்பட்ட தவறு தான் முக்கியம் என்றால் பேசிவ் வாய்ஸில் எழுதலாம். செய்யப்பட்ட செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க பேசிவ் வாய்ஸ் பயன்படுகிறது. இது என்னோட டெஃபினிஷன். இதுக்கு வேறு வேறு டெஃபினிஷன்லாம் கொடுப்பாங்க, நான் இவ்வளோ தான் கொடுப்பேன். Okay, a mistake was made, we have to solve it. ஒரு தவறு நடந்து விட்டது, நாம் அதை சரி செய்ய வேண்டும். யாருனால தவறு நடந்துச்சுங்கிறதெல்லாம் விட்டுருங்க, தப்பு நடந்து போச்சுல, அதை நம்ம முதல் சரி செய்யணும். We have to solve it அப்படிங்கிற இடங்களில் பேசிவ் வாய்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த பேசிவ் வாய்ஸ் எங்கெல்லாம் என்ன யூஸ் பண்ணலாம்னா, செயலை செய்தவர் முக்கியமல்ல, செயலை செய்தவர் யார் என்று தெரியாது அப்படிங்கிற பட்சங்களில் நம்ம பேசிவ் வாய்ஸ் யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள், The window is broken. ஜன்னல் உடைக்கப்பட்டிருக்கிறது. யாரால் உடைக்கப்பட்டிருக்கிறது? அது தேவையில்லை. ஜன்னல் உடஞ்சிருக்கு, மொதல் அதை சரி செய்யுங்க. ஜன்னல், the window is broken. The key is lost. சாவி தொலைஞ்சு போச்சு. யாரா தொலைச்சது? முதல் சாவி தொலைஞ்சு போச்சு, அதை தேடி யாருங்கிறத கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிற? So the key is lost, சாவி தொலைந்து போய்விட்டது. The key is found. சாவியை கண்டுபிடிச்சாச்சு. யாரா கண்டுபிடிச்சா? அதை விட சாவி கிடச்சிருச்சுல, முதல் கதவு திறந்து வா, உள்ளே போகலாம். The key is found. A letter was delivered. கடிதம் கொடுக்கப்பட்டது. யாரால் கொடுக்கப்பட்டிருக்கோம்? போஸ்ட்மேன் கொடுத்துருப்பாரு, அவ்வளோதானே. ஸோ இந்த மாதிரி செயலை செய்தவர் முக்கியமல்ல, செயல் செய்தவர் யார் என்று தெரியாது, அவரை நம்ம வெளிக்காட்டணும் அப்படிங்கிற விருப்பப்படலை அப்படிங்கிற இடங்களில் நீங்கள் பேசிவ் வாய்ஸ் யூஸ் பண்ணணும். வாய்ஸிலிருந்து பேசிவ் வாய்ஸுக்கு மாற்றுவது எப்படி? ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ்க்கு நீங்கள் மாற்றணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு சென்டென்ஸ் பேட்டர்னில் கொஞ்சம் உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ் மாற்றுறதுக்கு சென்டென்ஸ் பேட்டர்ன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சென்டென்ஸ் பேட்டர்ன் தெரியாமல் ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ்க்கு மாற்ற முடியாது. இது எப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கார் ஓட்டுறப்ப பிரேக்கு, கிளச்சு, ஆக்சலேட்டர் எதுங்கிறது உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களால் கார் ஓட்ட முடியாது. ஏன்னா பிரேக் மிதிக்கிறதுக்கு பதில் கிளச்சை மிதிச்சிருவீங்க, கிளச்சை மிதிக்கிறதுக்கு பதில் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் இடிச்சிருவீங்க. அந்த மாதிரி சப்ஜெக்ட், வெர்பு, ஆப்ஜெக்ட்டுங்கிற ஒரு விஷயத்தை உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சாதான் ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ்க்கு மாற்ற முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எதை தெரிஞ்சுக்கணும்? வாக்கியத்தின் சப்ஜெக்ட், வேர்பு, ஆப்ஜெக்டை கண்டுபிடிக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சப்ஜெக்ட், வேர்பு, ஆப்ஜெக்ட் முறையை ஆப்ஜெக்ட், வேர்பு பை ப்ளஸ் சப்ஜெக்டாக இடம் மாற்ற தெரிஞ்சிருக்கணும். இதை பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டாவே உங்களுக்கு ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ்க்கு மாற்றிடலாம். ஸோ ஸ்டெப்ஸ் டு ஃபாலோ: சப்ஜெக்டை ஆப்ஜெக்டாக மாற்றணும், இது ஸ்டெப் 1. ஸ்டெப் 2, வெர்பில் சில மாற்றங்கள் செய்யணும், இது ஸ்டெப் 2. ஸ்டெப் 3, சப்ஜெக்டை ஆப்ஜெக்டாக மாற்றணும், இது ஸ்டெப் 3. ஓகே, அந்த ஸ்டெப் 3ல ஃபாலோ பண்ணி நம்ம ஒரு சென்டென்ஸை மாற்றுவோமா? I play football in the ground. I play football in the ground. I அப்படிங்கிறது சப்ஜெக்ட், ப்ளே அப்படிங்கிறது வேர்ப், ஃபுட்பால் அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட், இன் the ground அப்படிங்கிறது அர்ஜென்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸாக மாற்றுறதுக்கு தேவையான சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் நம்மக்கிட்ட இருக்குது. இதில் நீங்கள் சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட்டை கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த கிரவுண்ட் அப்படிங்கிற ஒரு வேர்டை நீங்கள் மாற்றி எழுதிடுவீங்க. ஸோ கிளச்சு, பிரேக், ஆக்சிலேட்டர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு என்ன ஸ்டெப் இருக்குது? ஆப்ஜெக்டை சப்ஜெக்டாக கொண்டு வரணும். ஆப்ஜெக்ட் என்ன இதில்? ஃபுட்பால். அதை ஃபஸ்ட்டு கொண்டு வாங்க. ஃபுட்பால் அப்படிங்கிற ஒரு வேர்டை கொண்டு வந்தாச்சு. செகண்ட் என்ன? வெர்பை மாற்றணும். ப்ளே அப்படிங்கிறத இஸ் பிளேடுன்னு சொல்லி மாற்றணும். இது ஸ்டெப் 2. Is பிளேடுன்னு சொல்லி மாற்றியாச்சு. ஐங்கிறது என்னது? சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்டை ஆப்ஜெக்ட் பிளேஸ்க்கு போகிறப்ப பை அப்படிங்கிற ஒரு வேர்டையும் ஐ பை மீ அப்படின்னு சொல்லி மாறி போகும். அது எப்படிங்கிறத லாஸ்ட்டில் சொல்கிறேன். பை மீன்கிறத மாற்றி இந்த கிரவுண்டுங்கிறத மாற்றிட்டோம் அப்படின்னு கேட்டால் ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ்க்கு மாற்றியாச்சு. சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் ஃபார்மை ஆப்ஜெக்ட், வேர்ப், சப்ஜெக்ட் ஃபார்முக்கு மாற்றியாச்சு. ஸோ இது பேசிவ் ஃபார்ம். இதில் ஏன் பை மீ வந்தது அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குல்ல, ஏன் இஸ் பிளேடுங்கிற ஒரு வேர்டு ஸ்ட்ரக்சருக்கு மாறுச்சு அப்படின்னு சொல்லி டவுட் இருக்குல்ல, அதுக்கு 3 ஸ்டெப்புக்குமே 3 டேபிள் இருக்குது. இதில் ஸ்டெப் 1 டேபிளையும் ஸ்டெப் 3 டேபிளையும் இந்த இடத்துல பார்க்கலாம். ஆப்ஜெக்டை சப்ஜெக்டாக மாற்றும் போது ஏற்படும் மாற்றம். ஸோ ஆப்ஜெக்டை நீங்கள் சப்ஜெக்டாக மாற்றுறீங்கன்னா இந்த மாதிரி தான் மாற்றணும்.
நவுனாக இருக்குது அப்படின்னா அந்த நவுன் அப்படியே சப்ஜெக்ட் பிளேஸ்க்கு போகிறப்ப அதே நவுன்லேயே போய் சேர்ந்துடும். ஓகே, நவுன்னா பேர் சொல். ஏதாவது ஒரு பேர் இருக்குன்னா அந்த பேரை அப்படியே நம்ம எந்த ஒரு சேஞ்சஸுமே மாற்றாமல் அப்படியே கொண்டு வந்துக்கலாம். அதனால தான் ஃபுட்பால் அப்படிங்கிற அந்த ஒரு பெயர் சொல்ல அப்படியே சப்ஜெக்ட் பிளேஸ் கொண்டு வந்தப்போ ஃபுட்பால்னே வந்துச்சு. இதே இது அந்த இடத்துல மீன் இருக்குது அப்படின்னா ஐன்னு வரணும், அஸ்ன்னு இருந்ததுன்னா வீன்னு வரணும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி வரணும். ஒரு 7 வார்த்தை தான் இருக்கும். அந்த 7 வார்த்தையும் எப்படி பொசிஷன் மாறுது, ஆப்ஜெக்ட்லேருந்து சப்ஜெக்ட் பிளேஸ்க்கு வர்றப்ப எப்படி பொசிஷன் மாறுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி ஸ்டெப் 3 டேபிளில் சப்ஜெக்டை ஆப்ஜெக்டாக மாற்றும்போது ஏற்படும் மாற்றங்கள் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. சப்ஜெக்டை ஆப்ஜெக்டாக மாற்றுறப்ப இந்த மாதிரி தான் சேஞ்சஸ் ஆகும். ஐங்கிறது பை மீன் மாறும். இதில் ஏன் பை மீன் வந்துச்சுன்னு சொல்லி தெரியுதா? என்னால் அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு கேட்டால் பை மீ அப்படின்னு சொல்லி சொல்லணும். இதே மாதிரி இந்த 7 வார்த்தைகளையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஸ்டெப் 1ல் இருக்க 7 வார்த்தையும் டிஃபால்ட்டான இந்த வார்த்தை வந்தால் இந்த மாதிரி தான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். ஸ்டெப் 3க்கும் இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி வரும்னு சொல்லி சொல்லிடலாம். செகண்ட் ஸ்டெப், வேர்பில் எப்படி சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எந்த ஒரு வேர்பை ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ்க்கு மாற்றுற மாதிரி இருந்தாலும் அந்த வேர்போட V3 ஃபார்ம்னு ஒன்று இருக்குது. வெர்போட தேர்ட் ஃபார்ம், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்மை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ கிவ் அப்படிங்கிற ஒரு வேர்டோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் என்ன? வேர்ப் 1 கிவ், வேர்ப் 2ல் கேவ்னு இருக்கும், வேர்ப் 3ல் கிவன் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இதுதான் அதோட V3. இதே மாதிரி டேக் அப்படிங்கிறதுல டேக், டுக், டேக்கன், டேக்கன் அப்படிங்கிறது அதோட V3. இப்போ ரைட்டுங்கிறதோட V3 என்ன? ரைட், ரோட், ரிட்டன். இதுதான் அதோட V3. இப்போ நான் ரைட்டுங்கிற அந்த ஒரு வேர்டை வச்சு நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது அப்படின்னா, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்க ஒரு ஆக்டிவ் வாய்ஸை நீங்கள் பேசிவ் வாய்ஸாக மாற்றுறீங்க அப்படின்னா ஆம் is R V3 ஃபார்மை நீங்கள் யூஸ் பண்ணணும். அந்த வெர்போட V3 form am is are plus அந்த வெர்போட V3 form. இப்போ ரைட்டுங்கிறத நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஆம் is R வெர்போட V3 form return. அதே மாதிரி சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்க ஒரு வேர்டை ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ்க்கு மாற்றுறீங்க அப்படின்னா was were V3 form, was were V3 form. ரைட்டுங்கிற ரோட்டுங்கிறதோட V3 form written, was were written அப்படின்னு சொல்லி வரணும். சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸில் மாற்றுறீங்க அப்படின்னா will write, shall ரைட்டுன்னு இருக்குது அப்படின்னா will be written, shall be ரிட்டன்னு மாற்றணும். ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னா am is are V3 form, simple past டென்ஸ்னா was were V3 form, simple future டென்ஸ்னா will be shall be V3 ஃபார்முக்கு கொண்டு வரணும். அதே மாதிரி கண்டினியூஸ் டென்ஸில் இருக்குது அப்படின்னா ஆம் is R writing அப்படிங்கிறதுல அந்த ரைட்டிங்கிறதோட V3 form written தானே. So am is are being written, அந்த ஐஎன்ஜி வேர்டை பீயிங்கோட சேர்த்துடணும். Am is are being written. இதே இது பாஸ்ட் டென்ஸில் இருந்ததுன்னா வாஸ் வேர் ரைட்டிங் அப்படிங்கிறத வாஸ் வேர் பீயிங் ரிட்டன் அப்படின்னு சொல்லி நம்ம மாற்றணும். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் இருக்க ஒரு சென்டென்ஸை நீங்கள் பேசிவ் வாய்ஸ்க்கு மாற்றுறீங்க அப்படின்னா ஹேஸ் ரிட்டன் இருக்கும். அந்த ஆல்ரெடி ரிட்டன் V3ல தான் இருக்குது. இருந்தாலும் நமக்கு ஒரு V3 தேவைப்படுதுங்கிறதுனால ஹேஸ் பீன் ரிட்டன் அப்படின்னு சொல்லி எழுதணும். Have been written அப்படின்னு சொல்லி எழுதணும். பாஸ்ட் டென்ஸில் இருந்ததுன்னா ஹேட் ரிட்டன் அப்படின்னு இருந்ததுன்னா ஹேட் பீன் ரிட்டன் சொல்லி எழுதணும்.
பர்ஃபெக்ட் டென்ஸில் இருக்குது, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் இருக்குது அப்படின்னா will have return அப்படின்னா will have been return அப்படின்னு சொல்லி எழுதணும். Will have been written, shall have been written சொல்லி எழுதணும். 12 டென்ஸில் 8 டென்ஸுக்கு மட்டும்தான் நம்ம ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ்க்கு மாற்ற முடியும். இது இருக்க அந்த future continuous tense, present perfect continuous tense, past perfect continuous tense, future perfect continuous டென்ஸுக்கு object இருக்கும். அது ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ்க்கு ஸ்ட்ரக்சர் பிரகாரம் மாற்றலாம். ஆனால் அதனால் யூஸ் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த ஒரு 4 டென்ஸ் ஃபார்முக்கும் ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் ஃபார்ம் இல்லை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன, டேபிள் 1ல் ஒரு 7 வார்த்தை இருக்குது. நவுனை எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்ல. மீதி இருக்க அந்த 7 வார்த்தையையும் நீங்கள் ஆக்டிவ்லேருந்து பேசிவாக மாற்றுறதுக்கு எந்த மாதிரி மாறுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். டேபிள் 2ல் ஆக்டிவ்லேருந்து பேசிவாக மாறுறப்ப எந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸ் மாறுது அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்டெப் 2 வெர்பில் ஒரு 8 8 வெர்பு ஃபார்ம் தான் இருக்குது. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸாக இருந்தது அப்படின்னா am is are V3 form, past டென்ஸில் இருந்ததுன்னா was were V3 form. இப்போ இந்த டேபிளை ஞாபகம் வச்சு எப்படி நாம ஒரு சென்டென்ஸ் ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸ் மாற்றுறதுங்கிறத பார்க்கலாம். I write a letter, நான் ஒரு கடிதம் எழுதுகிறேன். I write a letter, இதோட சப்ஜெக்ட் என்ன? ஐ. இதோட வேர்பு ரைட், இதோட ஆப்ஜெக்ட் எ லெட்டர். இதோட ஸ்டெப் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஆப்ஜெக்டை சப்ஜெக்ட் பிளேஸுக்கு கொண்டு வரணும். சப்ஜெக்ட் பிளேஸ்னால் வாக்கியத்தோட முதல் இடத்துக்கு கொண்டு வரணும். எ லெட்டர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாச்சு. செகண்ட் ஸ்டெப்பு வேர்பை சேஞ்ச் பண்ணணும். ஸோ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது அப்படின்னா ஆம் is R return அப்படிங்கிற ஒரு வேர்டை செலக்ட் பண்ணணும். V3 ஃபார்மை செலக்ட் பண்ணணும். ஸோ இதில் ரைட்டோட V3 form written, am is are அப்படிங்கிறதுல எ லெட்டர் அப்படிங்கிறது சிங்குலராக இருக்கிறதுனால is return அப்படின்னு சொல்லி போட்டாச்சு. ஐங்கிறது பை மீ அப்படின்னு சொல்லி மாறும். Okay, so step 1 a letter அப்படிங்கிறது எ லெட்டராக தான் இருக்கும். டேபிள் 1ல் அதே மாதிரி தான் சொல்லியிருக்க மாதிரி. ஸ்டெப் 2 ரைட் அப்படிங்கிறது is return அப்படின்னு சொல்லி வரும். இது டேபிள் 2ல் கொடுத்துருக்கிறதோட ஃபார்மேட். டேபிள் 3ல் ஐ இருக்குங்கிறது அப்படின்னா அது பை மீன் வரும். இது டேபிள் 3ல் இருக்க ஃபார்மேட். இந்த மாதிரி டேபிள் 1, டேபிள் 2, டேபிள் 3யை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் மொத்தம் 4 வகையான சென்டென்ஸ் இருக்குது. நாளையும் 4 விதமாக மாற்றுற மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்ட்டு லைக் பண்ணுங்கள். பிடிக்கல அப்படின்னு கேட்டாலும் அந்த 3 டேபிளை வாய்ப்பாடு மனப்பாடம் பண்ண மாதிரி மனப்பாடம் பண்ணிடுங்க, வேறு வழி இல்லை. Okay, so grammar rules and regulations முடிஞ்சது. ரிலாக்ஸாக இருங்க. இப்போ நான் நடத்தினது உங்களுக்கு புரிஞ்சுதா? ஆக்டிவ் வாய்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுது, பேசிவ் வாய்ஸ் எதுக்கு யூஸ் ஆகுதாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸசைஸ். இந்த 4 சென்டென்ஸ் இருக்குல்ல, இந்த 4 தமிழ் சென்டென்ஸில் எது ஆக்டிவ் வாய்ஸில் இருக்குது, எது பேசிவ் வாய்ஸில் இருக்குங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லிவிடுங்க. ஃபஸ்ட்டு சென்டென்ஸ், வானிலை ஆய்வு மையம் இன்று மழை பெய்யும் என அறிவித்துள்ளது. வானிலை ஆய்வு மையம் இன்று மழை பெய்யும் என அறிவித்துள்ளது. செகண்ட் சென்டென்ஸ், இன்று மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மூணாவது வாக்கியம், மழையின் காரணமாக இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மழையின் காரணமாக இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஃபோர்த் சென்டென்ஸ், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இன்று மழையின் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்துள்ளார். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இன்று மழையின் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்துள்ளார். இதில் எது Active Voice, எது passive voice? நீங்கள் ஆக்டிவ் வாய்ஸ்ன்னு போட்டு ஆப்ஷன் 1 2 3 4 ஏதாவது ரெண்டு எழுதுங்க. பேசிவ் வாய்ஸ்ன்னு டைப் பண்ணி இதில் எது பேசிவ் வாய்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை டைப் பண்ணி அனுப்புங்க. கமெண்ட் பண்ணி பாருங்கள். புரிஞ்சிச்சா இல்லையாங்கிறத நான் செக் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஃபைன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு கேட்டால் வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, அடுத்து நம்ம சொல்லணுமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Thank you.